நீயும் வரியா?
ஏய், நேரத்தில் எதுக்கு? டைம் ஆயிடுச்சு.
இல்லப்பா, அவ ஏதோ டென்ஷனாவே பேசினா.
ஏய் லூசு,
என்னன்னு போய் பார்க்கலாம் வா.
ஏய் இங்க பாரு, இங்க இருக்கேன்டி.
ஏய், நேரத்தில் வேணாம், போயிடலாம் பேசாம.
ஏய் வாடா.
ஏய் ஏய் போத. ஏய் ஐயோ போற போற. ஏய் ஐயோ ஐயோ போச்சு. ஏதாவது போய் பண்றா, நிறுத்துறா.
நான்லாம் வர முடியாது, போடி.
அவ என் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ரா, போய் நிறுத்துறா ஒழுங்கா.
அதுக்குன்னு என்ன போய் சாவ சொல்றியா?
இப்ப நீ போல உன்னை கொன்னுடுவேன்.
செத்தது கூட தெரியாம கொன்றுன்னு மிரட்டுறான் பேப்பையன்.
ஏஞ்சி போடா.
இரு, உள்ள போய் உன்னை மாட்டி விடுறேன்.
சாம், சாம், சாம்,
ஏய் நீ எதுக்கு இங்க வந்த?
நீ தானடி தனியா இருக்கேன் துணைக்கு வான்னு சொன்ன.
ஓ சரி, இது யாரு?
இவன் என் பாய் ஃப்ரெண்டை ட்ராப் பண்ண வந்திருக்கான்.
டிராப் பண்ண வந்தவன் எதுக்கு வீட்டுக்குள்ள வரான்?
ஏய் ப்ரோ, கொஞ்சம் ரெஸ்பெக்டாக பேசு. என் ஆளை சேஃபாக சொல்லி விட்டு போகலான்னு வந்தேன்.
இப்போ உன்னால எல்லாரோட சேஃப்டியும் போச்சுல.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் ஏன் இவ்ளோ பதட்டமா இருக்கீங்க?
ஐயோ, இந்த வீட்ல பேய் இருக்குடி.
பேயா? எங்க?
அதானே, எங்க பேய்?
ஐயோ, இவன் வேற இப்ப நெட்டி முறிப்பானே. போச்சு, ஆரம்பிச்சிட்டான்.
ப்ரோ கொஞ்சம் தள்ளுங்க, பேயை காணோமே.
ஐயோ,
என்ன இங்க இருக்கிற ஒருத்தன் கூட அவங்கள பேய் நம்ப மாட்டேங்கிறான்.
ஏய் இவன் எங்கடி போறான்? ஏய், உன் ஆள்கிட்ட சொல்லுடி. வேணாம், விளையாட வேணாம், இந்த விஷயத்துல விளையாட வேணாம். கூப்பிடுறி.
டேய் இங்க வாடா, வாடா.
ஃபுல்லாக பாத்துறேன், பேயும் இல்லை ஒன்றும் இல்லை.
வந்துருச்சு.
ஒன்றுக்கா ரெண்டுக்கா ப்ரோ?
டேங் கோபால், பேய் வந்துருச்சுடா.
எது இந்த லேசர் லைட் தான் பேயா?
ஆ ஆ
டேய் என்னடா ஆச்சு?
இல்லடி, இல்லடி,
வாடா வாடா.
ஐயோ
என்ன என்ன பிரச்சனை?
இல்லடி.
ஏய், என் காலை நகர்த்த முடியல.
ஐயோ, காப்பாத்துறி இவன.
ஏய், என்னை காப்பாத்துங்க.
இழு, அப்படிதான் இழு. என்னடி இழுக்க முடியல?
இல்லடி.
ஏய் விட்டுடி, நான் பெஞ்சிங்ல வேற ஒருத்தனை வச்சிருக்கேன், நம்ம போயிடலாம்.
என்னடி சொல்ற? அப்ப இவன் செத்தாலும் பரவாயில்லையா?
பரவாயில்ல வா.
அடச்சே, இதுங்களுக்கு இந்த பேய பரவாயில்ல. கூட்டு போங்கடி இவனை.
ஓடு ஓடு ஓடு. ஏதோ சத்தம் கேக்குது.
அது இல்லடி, அது வவால்டி.
ஐயோ, இவனுங்களை கூட பயமுறுத்த முடியலையே.
ஒரு நிமிஷத்துல உயிரே போயிடுச்சு பேபி.
டேய் நீ அழுவாதடா, என் உயிரை பணைய வச்சாச்சு நான் உன்னை காப்பாத்துவேன்டா.
செத்து அந்த கருமத்தெல்லாம் பார்க்கணும் தலையெழுத்து.
ஏய் உண்மை சொல்லு, நீ தானே அதை இங்க கூட்டிட்டு வந்த. மரியாதை என்ன பண்ணுவேன்னு தெரியாது எனக்கு. அதை ஓட்டு இங்க இருந்து.
ஏய், உயிரோட இருக்கும்போது எனக்கு கிளச்சு வச்ச வண்டியே ஒழுங்கா ஓட்ட தெரியாது. நான் எங்கடி பேய் ஓட்டுறது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதை இங்க இருந்து எப்படியாவது வெளில அனுப்பு.
இங்க பாரு, நீ புரியாம பேசிக்கிட்டு இருக்க.
என்ன சத்தம் அது?
தலைவன் என்ன ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தா, பார்த்தா இவனுக்கு த்ரீ பாத்ரூமே வந்திருக்கு.
யோ பேயை பத்தி இது கூட வரலடா. எப்படியா பேயை பத்தி உனக்கு தெரியும்? போயா அப்படி.
டேய் ஏதாவது மேஜிக் பண்ணுடா, எங்களை இங்க இருந்து எங்கேயாவது வெளில தள்ளிட்டு போ.
ஐயோ, இங்க பாரு, TELEPORTATION லாம் என் பவர்ல கிடையாது. அதுக்கு எனக்கு பதினாறாவது நாள் காரியம் பண்ணணும்.
ப்ரோ நீங்க என்ன நம்புதுறியா?
ஐயோ, எவன்டா இவனை காப்பாத்துனது? Oh shit, that was me.
உன்னை காப்பாத்த வந்து நாங்க மாட்டிக்கிட்டோம்.
பேசாம ஒண்ணு பண்ணலாம், இங்க இருந்து அப்படியே எகிரி குதிச்சு தப்பிச்சிடலாம்.
ஏச்சி லூசா நீ. குதிக்கும் போது ஏதாவது கம்பியில மாட்டி அப்புறம் டிமாண்டி காலனி படத்துல வர மாதிரி கிரில் சிக்கன் மாதிரி சுத்த ஆரம்பிச்சிருவேன். அதுவும் இல்லாம மூணாவது மாடியில இருந்து குதிக்க சொல்ற பைத்தியம். வந்துருச்சு வந்துருச்சு
ஹாய் ஜெய்.
வந்துருச்சு வந்துருச்சு. டேய், யாருக்காவது கடைசியா சாரி thanks I love you சொன்னா போய் சொல்லிக்கங்கடா.
I love you Kavya.
I love you Premkumar.
Prema அது யாரு?
அவன் தான் என் ஸ்கூல் கிரஷ். அவன் கிடைக்கலனா தான் அவனை லவ் பண்ணேன்.
அட தோ சீ. I love you Kunal Patiya.
I love you அம்மா அப்பா தம்பி குக்கி.
அது யார் அவன் குக்கி?
அது என் வீட்டு நாய்க்குட்டி.
நான் யாருன்னு தெரியுதா?
ஐயோ, எனக்கு யாருன்னு பேர் சொன்னாலே ஒழுங்கா ஞாபகத்துக்கு வராது. நீ என்னடி கோடு வாடெல்லாம் வச்சு பேசிக்கிட்டு இருக்க?
நான் தான் உன்னோட திவ்யா.